என் பேர் ஜி சக்திவேல், சின்ன முருக்கம்பட்டி, வெதரம்பட்டி அஞ்சல், கம்பைனில் பேரூராட்சி, காரிமங்கலம் வட்டம், தருமபுரி மாவட்டம். ஃபஸ்ட்டு உழவு நல்லா லொட்டோட்டுற இது ஃபஸ்ட்டு அஞ்சு கலப்பையில் ஓட்டணும். ரெண்டாவது ஸ்ப்ரிங் கலப்பை ஒம்பது கலப்பையில் ஓட்டணும் ஸ்ப்ரிங்கு. அப்புறம் சமமாக லொட்டோட்டில் சமமாக பண்ணணும். சமம் பண்ணிவிட்டு பத்தடிக்கு ஒரு லைன் இடைவெளி, இப்படி பத்தடிக்கு ஒரு பா இதுன்னு ரெண்டு அடிக்கு ஒரு விதை நடணும். ரெண்டு ரெண்டு அடிக்கு ஒரு விதை நடணும். பத்தடிக்கு இதுக்கு ரெண்டு அடிக்கு ஒரு விதை. ஒரு பதினஞ்சு சென்ட்டுனா ஒரு பாக்கெட்டு விதை, ஒரு ஐம்பது கிராம் வாங்கிட்டு வந்து நடலாம். ஏன்னா இடைவெளி விட்டு நட்டால் தான் இது அந்த கேப் இருந்தால் தான் நல்லா காய் வைக்கும். ரொம்ப நாள் வை சேர்ந்து வைக்கும். அதிகமாக இருந்துச்சுன்னா நிழல் மூணு நாள் காப்பு வராது சரியாக. ஒரு எட்டு நாளைக்குள்ளே முளைச்சி வந்துடுங்க. முளைச்சி வந்தால் அந்த இந்த ஒரு இந்த செவப்பு வண்டுன்றது ஒரு வண்டு அது தொலைக்கும். அதுக்கு கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணுங்கன்னா மோனோபோட்டா பஸ்ஸோ இல்லை லோகரை வாங்கி போ ஸ்ப்ரே பண்ணுங்கன்னா அது கண்ட்ரோல் வந்துடும். அப்புறம் ஒரு நாற்பத்தஞ்சு நாள்னால் இந்த மொக்கு வரும். நாற்பத்தஞ்சு நாள் நாற்பத்தஞ்சு நாள் வானா இந்த பூ எடுக்கும். பூ எடுத்து பிஞ்சு வரும். அறுபது நாளைக்கு அறுவடைக்கு தயாராகிரும்.
நீங்கள் இந்த பந்தல் எல்லாம் எப்போ அமுக்கணும் கரெக்டாக, எந்த ஸ்டேஜில் வந்து பந்தல் கரெக்டாக அமைச்சா நம்ம செடி கரெக்டாக அதில் வந்து
ஃபஸ்ட்டு பந்தல் போட்டுட்டும் நடவு செய்யலாம். ஃபஸ்ட்டு பந்தல் போட்டுட்டு நடவு செய்யலாம். இல்லையா நெட்டுட்டு நெட்ட உடனே பந்தல் ரெடி பண்ணணும். ரெடி பண்ணணும். கொஞ்சம் நல்லா ஒரு ஆளுக்கு மேலே ஒரு அரை அடி ஹைட்டுக்கு மேலே இதுன்னணும். ஏன்னா அப்போ இறங்கிக்கும். வெயிட் ஏற ஏற பந்தல் இறங்கும். இதில் ஒரு இது நீலகிரி இது குச்சி, இது ராயக்கோட்டை, இது அந்த லைன்லேருந்து கொண்டாந்து இங்கே விற்கிறாங்க. எங்கே நம்ம லைன்லேயே விற்கிறாங்க. திப்பம்பட்டி இதெல்லாம் காரிமங்கலமெல்லாம் விற்கிறாங்க. இதனுடைய ஒரு கொம்பினுடைய விலை முப்பத்தி ஏழு ரூபா கொம்பு. நம்ம எவ்வளோ நம்மளுக்கு பரப்புக்கு எவ்வளோ தேவையோ அதை வாங்கின்னு வந்து நம்ம அமைக்கணும். அமைக்கணும். சுற்றியும் ஸ்டே இந்த கம் கொம்பு முட்டை இது கொடுக்கணும். ஒரே இதுக்கெல்லாம் ச சைடில் ஸ்டே அடித்து இது கட்டணும். அப்போ தான் பந்தல் கொஞ்சம் கிரிப்பாக நிற்கும். காற்று அடித்தாலையும் சாயாது. இல்லைன்னா சாஞ்சு போயிடும். வெயிட் ஏற ஏற உள்ளே இறங்கிக்கும். பந்தல் அமைக்கிறதுனா இந்த கொம்புங்களுக்கு இது ஜியோ ஒயர் கம்பி, ஜியோ கம்பி விடணும்.
கம்பி எல்லாம் சுற்றியும் கம்பி தான் விடணும். கொம்பு கொம்பு கம்பி விடணும். இடையில இந்த இது இந்த நார் விடலாம். இடையில நார் விடலாம், தப்பில்லை.
ஸ்ட்ராங்காக இருக்குங்க அது.
ஆ நாரெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் கொஞ்சம் வெயிலுக்கு ஜங்கம் கொஞ்சம் இதானால் கொஞ்சம் டைட் ஆகும். இல்லை நம்ம சௌகரியம் கம்பியை கூட விடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு பதினஞ்சு சென்ட் வரும்.
எவ்வளோ செலவாயிருக்கு பந்தல் அடிக்கிறது?
பதினஞ்சு சென்ட்டுக்கு ஒரு பத்தாயிரரூபா செலவாகும். அது அவங்க
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இந்த கொடி ஓடுறது வந்து நீங்கள் எடுத்து விடணுமா, இல்லை அதுவே கொடியெல்லாம் நான்
அது கொடியை நம்ம கட்டி இதில் கட்டி இந்த ட்ரெயின் இருக்குது, இது இருக்குதுங்க சரடு. அந்த சரடில் கட்டி தூக்கி கட்டணும். தூக்கி கட்டி ஒவ்வொரு நாளைக்கும் அது ஒரு நாளைக்கு ஒரு அரை அடி ஓடும். நல்லா இதான்ற நேரம் அரை அடி ஓடும், கம்மியாகவும் ஓடும். அது கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி அதை எடுத்து அப்படியே சுற்றி விடணும். அந்த நாரை சுற்றி விடணும். இல்லைன்னா தண்ணி இருந்தாலும் ஒன்று ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விடலாம். தண்ணி எவ்வளோ விடுறாங்களோ அதை மாதிரி காய் வரும். நோய்ங்கெல்லாம் சரவு நோய் வரும், சரவு நோய் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இது அக்ரிங்களை கே கேட்டு அதுக்கு தகுந்த என்ன கிளைமேட்டுக்கு அதுக்கு தகுந்த மருந்து வாங்கிட்டு வந்து அடிக்கணும். சரவு வரும். அந்த வைரஸ்ன்னு வந்துச்சுன்னா அது செடி அவுட் ஆயிரும். இருபத்தஞ்சாவது நாள் இது பூ வருங்க, ஆண் பூ வரும். அதுக்கு மேலே ஆண் பூ வந்த பின்னாடி வெடிச்சிச்சின்னா இப்போ பெண் பூ இதாச்சுன்னா ஒரு ஐம்பத்தஞ்சிலேருந்து அறுபது நாளில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஆயிரும். அதிலிருந்து ஒரு ரெண்டு மாதம் இருக்கும் காய். ரெண்டு மாதம் நாம் பராமரிப்பு பண்ணுற மாதிரி. பராமரிப்பு நல்லா பண்ணுங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அறுக்கலாம். இல்லைனா ரெண்டு நாள் விட்டு ஒரு நாள் வரும். அது நம்மளுடைய பராமரிப்பு. அடியில் நம்ம என்ன சத்து போடுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வரும். நானே இயற்கை உரம் போடுவோம், செயற்கை உரம் ரெண்டுமே போடுவோம். இயற்கை உரம்னா மாட்டு எருவு, கோழி எருவு போடுவோம். ரெண்டும் கலந்து போட்டு நாளைக்கு இப்போ ஒரு நாளைக்கு ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு இரநூறு கிலோ வரும். இப்போ ஒரு அஞ்சாவது அறுப்பு இருக்கும், இரநூறு கிலோ வரும். கூடுதலாகவும் வரும், குறையவும் குறைஞ்சும் வரும். அது சொல்ல முடியாது, நம்ம பராமரிப்பு இதுன்ற மாதிரி தான். ரேட்டெல்லாம் அன்னைக்கு என்ன ரேட்டு போகுதுன்னு அதெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு நாளைக்கு எட்டு ரூபாயும் போகும், ஒரு நாளைக்கு பதினஞ்சும் போகும், பத்தும் போகும். உழவர் சந்தை மார்க்கெட்டில் என்ன ரேட் போகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து வாங்குவாங்க. நாளைக்கு இப்போது ஒரு நாளைக்கு ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு இரநூறு கிலோ வரும். இப்போ ஒரு அஞ்சாவது அறுப்பு இருக்கும், இரநூறு கிலோ வரும். கூடுதலாகவும் வரும், குறையவும் குறைஞ்சும் வரும். அது சொல்ல முடியாது, நம்ம பராமரிப்பு இதுன்ற மாதிரி தான்.
ரேட்டெல்லாம் அன்னைக்கு என்ன ரேட்டு போகுதுன்னு அதெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு நாளைக்கு எட்டு ரூபாயும் போகும், ஒரு நாளைக்கு பதினஞ்சும் போகும், பத்தும் போகும். உழவர் சந்தை மார்க்கெட்டில் என்ன ரேட் போகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து வாங்குவாங்க. டெலிவரியும் இங்கேயே வந்து எடுத்துக்குவாங்க, வீட்டானே வந்து எடுத்துக்குவாங்க. சொட்டு நீர் மூலியம் பண்ணால் இன்னும் நல்லா சூப்பராக வருது. சொட்டு நீர் மூலம்னா நா நாலு அடிக்கு ஒரு லேட்டர் இருக்கும். அந்த ரெண்டு லேட்டரு சேர்த்து விடணும். எட்டு அடியை வச்சு ரெண்டு அடி கே இடை வரும், இடைவெளி வரும். அதில் ஒரு விதை நடலாம். சொட்டு நீர் மூலிமா எதுனுங்கன்னா உரமெல்லாம் ட்ரிப்பில் விடலாம். இதெல்லாம் உழவு ஓட்டி அது கொம்பு வாங்கின்னு வந்து அதுக்கு கம்பி வாங்கி நார் வாங்கி இதெல்லாம் செலவு பண்ணாங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவாகும். செலவானால் ஒரு அறுபது நாளைக்கு மேலே தான் நம்மளுக்கு அறுவடைக்கே வரும். அறுவடைக்கு வந்தால் ஒரு அறுபது நாள் அறுக்கும். அறுபது நாள்னால் முப்பது ஒடிப்பு அறுக்கலாம். முப்பது க இதுன்னா ஒரு ஒடிப்புக்கு தோராயமாக ஒரு ஆயிரம் நாளும் முப்பதாயிரம் தாராளமாக வரும். முப்பதாயிரம் வரலாம், இல்லை கூடியும் வரலாம்.